ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி குக்கிங் வீடியோ பார்க்க போகிறது இல்லைங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான எல்லாருக்கும் பயன்பெறும் வகையில் ஆடி வெள்ளி லக்ஷ்மி தேவிக்கான பூஜை தாங்க பார்க்க போகிறோம். இந்த பூஜையை வருகின்ற வெள்ளி அன்னைக்கு செய்யலாம். அதாவது நான்காம் வெள்ளி செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஐந்தாம் வெள்ளி அன்று வந்து வரலட்சுமி விரதம் வருது. அன்று நம்ம இந்த பூஜையை செய்தோம்னா மிக மிக சிறப்பு. ஸோ அந்த பூஜை எப்படி மிக எளிமையான முறையில் செய்யலான்னு பார்க்கலாங்க. நிறைய கிராண்டாக செய்கிறவங்க இருப்பாங்க. அதே மாதிரி கலசம் வைத்து செய்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் சில பேருக்கு வந்து இந்த வழக்கமே இருக்காது. அம்மா வீட்லேயும் வழக்கம் இருக்காது, மாமியார் வீட்லேயும் வழக்கம் இருக்காது. ஆனால் செஞ்சால் மிகவும் நல்லது, குடும்பத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பண கஷ்டம் நீங்கி நல்ல லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும், மன நிம்மதி ஏற்படும். ஸோ அதுக்காக ரொம்ப ரொம்ப மிக எளிமையான முறையில் இந்த பூஜை எப்படி செய்யலாம் அப்படின்றதுக்கான பதிவு தாங்க இது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இடையில இடையில நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியாது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வாசலை நல்லா சுத்தமாக பெருக்கி வச்சிருந்தாங்க. வாசல் காலையும் இந்த நிலைப்படியும் நல்லா பெருக்கிருங்க. ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துக்கோங்க, சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம் சேர்த்துட்டு நல்லா வாசலை தெளிச்சுட்டு தொடச்சிருங்க. அந்த நிலைப்படியும் தொடச்சிருங்க. வாசல் கால் இருபுறமும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இப்போ மாக்கோலம் போட்டுக்கோங்க. மாக்கோலம் போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாக்கோலம் போட தெரியாதவங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணுற கோலப்பொடியிலேயும் கொஞ்சமாக பச்சரிசி மாவு கலந்து நம்ம கோலம் போட்டுக்கணுங்க. அதே மாதிரி நிலைப்படியிலையும் வீடியோவில் காமிக்கிற மாதிரி கோலம் போட்டுக்கோங்க. வாசலில் கோலம் போடாமல் நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றவே கூடாதுங்க. ஏன்னா நம்ம போடுற ஒவ்வொரு கோலமும் ஒவ்வொரு எந்திரமாக கருதப்படுகிறதுங்க. எந்திரம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டுக்கு அம்பாள் மிகுந்த மகிழ்ச்சியோட நம்ம இல்லம் தேடி வருவாங்க அப்படின்றது ஐதீகங்க. ஸோ ஒரு சிறிய கோலமாவது சின்ன கோலமாவது வாசலில் போட்டுருங்க. இப்போ வாசல் காலுக்கு இருபுறமும் மலர்கள் வச்சுக்கோங்க. எலும்பிச்சை பழம் கட் பண்ணி வைக்கிற பழக்கம் இருந்தால் அப்படியும் நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு புறம் மஞ்சள், ஒரு புறம் குங்குமம் கலந்து நீங்கள் இருபுறமும் எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ வாசலுக்கு இருபுறமும் நம்ம விளக்கு ஏற்றணுங்க. நீங்கள் காலை நேரத்தில் சாமி கும்பிட்றதா இருந்தால் வா வீட்டு வாசல் விளக்கு வந்து கிழக்கு முகம், அதாவது கிழக்கு திசை நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த ஜோதிக்கு திசை கிடையாதுங்க. நம்ம விளக்கு வைக்கிற பொசிஷன் வந்து கிழக்கு முகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் மாலை நேரத்தில் சாமி கும்பிட்றதா இருந்தால் அந்த வாசல் விளக்கு வந்து வடக்கு திசை நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த அப்புறம் நம்ம ஊதுபத்தி காமிச்சிடணுங்க. ஊதுபத்தி ஏற்றிட்டு அந்த வாசல் காலுக்கும் காமிச்சிடுங்க, அந்த விளக்குக்கும் காமிச்சுக்கோங்க, உங்களோட வாசல் கதவுக்கு காமிச்சுக்கோங்க. இந்த மாதிரி வாசல் பூஜையை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வீட்டின் பூஜை அறையில் நம்ம விளக்கு ஏற்றணுங்க. ஊதுபத்தியை அப்போ வீட்டு வாசலுக்கு வெளியேவேவும் ஒரு ஸ்டாண்டு வச்சு, அந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு வச்சு அதில் வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி வீட்டு வாசலை நம்ம எந்த அளவுக்கு மங்களகரமாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு மகாலட்சுமி தாயார் மிக்க மகிழ்ச்சி அடைந்து நம்ம இல்லத்திற்கு வருவார்கள் அப்படின்றது ஐதீகங்க. இப்போ பூஜை அறைக்கு போயிடலாங்க.
இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாளே உங்களோட பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. ஒரு கிளாஸில் பன்னீர் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், கொஞ்சமாக ஜவ்வாது கலந்து பூஜை அறையை நல்லா தொடச்சிருங்க. எந்த அளவுக்கு பூஜை அறையை நீங்கள் நறுமணமாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு மகாலட்சுமி தாயார் மகிழ்ச்சி அடைந்து அங்கே குடியேறுவாங்க அப்படின்றது ஐதீகங்க. இப்பெல்லாம் தொடச்சாச்சு. விளக்குகளையும் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி எல்லா படத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயார் படத்தையும் நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. அதே மாதிரி எல்லா படத்துக்குமே பூக்கள் வச்சுருக்கோங்க. நல்லா வாசனை மிகுந்த பூக்களாக வச்சுக்கோங்க. மல்லி சேத் வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி மல்லி வாங்க முடியலன்னா பன்னீர் ரோஸ்னு விற்பாங்கங்க, அது வாங்கி வைங்க. பன்னீர் ரோஸ் வச்சிங்கன்னா அந்த பூஜை அறை அப்படி ஒரு நறுமணமாக இருக்குங்க. இப்போ கஜலட்சுமி விளக்கு எல்லா விளக்குக்குமே நம்ம அலங்காரம் பண்ணியாச்சு. அதே மாதிரி பூஜை அறையில் இருக்கிற எல்லா படத்துக்குமே நம்ம அலங்காரம் பண்ணியாச்சுங்க. தாயார் படத்தையும் நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுட்டாங்க. மகாலட்சுமி தாயார் படத்துக்கு நான் இன்றைக்கி செவ்வரளி கூடையே ஜம்மங்கி பூ வச்சு கட்டியிருக்கேங்க. ஜம்மங்கி பூ வந்து அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். வாசனை நிறைந்த மலர்களை தான் அம்பாளுக்கு சூட்டணும். ஸோ இந்த மாதிரி கட்டி நான் போட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து மல்லி இருக்குது பார்த்தீங்களா, மல்லியை வந்து தொடுத்து நம்ம அம்பாளுக்கு சேர்த்துக்கலாங்க. மாலையாக நம்ம இதே மாதிரி மாலையாக கட்டி சேர்த்துக்கலாம். கூடையை மறக்காமல் மேலே தாமரை பூ வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ஃபோட்டோவுக்கு மேலே கண்டிப்பாக தாமரை மலர்கள் அம்பாளுக்கு வைங்க. இன்கேஸ் உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் விட்டு விட்டுருங்க. கிடைச்சிச்சின்னா கண்டிப்பாக தாமரை மலர் மலர்கள் வந்து அம்பாளுக்கு வைங்க. ஏன்னா தாமரை மலர்கள் வந்து அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமானதுங்க. அப்புறம் நம்ம என்னென்ன நெய்வேத்தியம் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் அம்பாள் முன்னாடி வச்சிடணுங்க. நான் இன்றைக்கி சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். பா பாயாசம் காய்ச்சிட்டு அதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், பச்சை கற்பூரம் சேர்த்து வச்சுருக்கேங்க. நீங்கள் சர்க்கரை பொங்கல் மறக்காமல் செய்யுங்க. கூடவே பானகம் மறக்காமல் செய் செஞ்சு வைங்க. அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சது பானகங்க. ஆடி வெள்ளி பானகம் படைப்பது ரொம்ப சிறப்பு. அதுக்கான வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஊதுபத்தி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி சாம்பிராணி கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் பூஜையில் சாம்பிராணி கண்டிப்பாக இடம் பெறணுங்க. நான் இன்றைக்கி கப்பு சாம்பிராணியில் கற்பூரம் ஏற்றி வச்சுருக்கேன். அதை கங்கு வந்து நல்லா வரவும் நாம் அதில் சாம்பிராணி தூள் போட்டு ஏற்றிக்கலாங்க. இப்போ ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாத்தையுமே ஏற்றி வச்சுருங்க. ஏன்னா விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சாம்பிராணியும் ஊதுபத்தியும் நம்ம ஏற்றிடணுங்க. ஊதுபத்தி வந்து எப்பயுமே ரெண்டுக்கு மேலே தான் ஏற்றணும். ரெண்டு அஞ்சு இந்த மாதிரி தான் ஏற்றணும். தனியாக ஒரு ஊதுபத்தி மட்டும் வீட்டில் ஏற்றி வைக்கக்கூடாது, பூஜைக்கு அது ஆகாதுங்க. இப்போ ஒரு தட்டில் வெத்தலை பாக்கு பழம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெத்தலை பாக்கு வந்து எப் எத்தனை எண்ணிக்கையில் எடுக்கணும்னா, இப்போ வெத்தலை வந்து ரெண்டு நாலு ஆறு இப்படி தாங்க நம்ம பயன்படுத்தணும். இப்போ ரெண்டு வெத்தலை எடுத்தீங்கன்னா ரெண்டு கொட்டைப்பாக்கு எடுத்துக்கோங்க. இப்போ உங்ககிட்ட கொட்டைப்பாக்கு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே பேக்கெட் பாக்கு விற்கும் பார்த்தீங்களா, அதை வச்சுக்கலாம். பேக்கெட் பாக்கை வந்து அப்படியே வைக்கக்கூடாது, கட் பண்ணிவிட்டு அந்த பாக்கை மட்டும் அந்த வெத்தலையில் போட்டு வைக்கணுங்க. இப்படி தான் வைக்கணும். பாக்கு இல்லாமல் வெத்தலை மட்டும் தனியாக படைக்கக்கூடாதுங்க. பாக்கு வெத்தலை சேர்ந்து தான் படைக்கணும். இப்போ வாழைப்பழம் வந்து ரெண்டு அஞ்சு இந்த மாதிரி எண்ணிக்கையில் நம்ம வாழைப்பழத்தை வச்சுக்கணுங்க. நெக்ஸ்ட்டு அம்மாவுக்கு மிகவும் பிடிச்ச நம்ம ஒரு தாம்பூலம் வைக்க போகிறோங்க. அது வந்து ப்ளவுஸ் பிட்டு, பச்சை கலர் கண்ணாடி வளையல், அப்புறம் மல்லிப்பூ, நெக்ஸ்ட்டு மஞ்சள் குங்குமம், தாலி சரடு, அப்புறம் ஒரு லெமன், அப்புறம் மஞ்சள் கிழங்கு, அப்புறம் கொஞ்சம் உதிரி மலர்கள் எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து பன்னீர் ரோஸும் சாமந்தி பூவும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம தாம்பூலம் அம்பாளுக்கு படைக்கிறச்ச இது எல்லாமே அனைத்தும் நமக்கும் நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தாங்க இதை நம்ம படைக்கிறோம். இது கூடயே நீங்கள் ரெண்டு நெல்லிக்கனி கிடைச்சா, அதாவது பெரிய நெல்லிக்காய் கிடைச்சா இதையும் வச்சுக்கலாங்க. ஏன்னா பெரிய நெல்லிக்காய் அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது, விசேஷமானது. கிடைக்கலன்னா பரவாயில்ல, கிடைக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் மலர்களை வந்து உதுத்து ஒரு தட்டில் தனியாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மறக்காமல் இந்த மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள், கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அது கூட ரெண்டு துளசி இலைகளை சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது மகாலட்சுமி தாயாருக்கான பூஜைன்றதுனால துளசி இலைகளை சேர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது அனைத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு தாங்க நம்ம விளக்கு ஏற்றவே ஆரம்பிக்கணும். ஏன்னா பூஜைக்கு நடுவில் வந்து நம்ம எந்திரிச்சு எந்திரிச்சு போகக்கூடாது. ஸோ எல்லாத்தையுமே நம்ம அரேஞ்ச் பண்ணிடணுங்க. இப்போ ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுக்கோங்க. எப்பயுமே ஒரு பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுக்கணும். நான் இன்றைக்கி வெள்ளை எருக்கு விநாயகர் சிலை வைச்சிருக்கிறதுனால நான் மஞ்சள் விநாயகர் பிடிக்கலைங்க. நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ விளக்கு ஏற்றும் போது எப்பயுமே ஒத்த விளக்கை ஏற்றக்கூடாதுங்க. ரெண்டுக்கு மேற்பட்ட விளக்குகள் தான் ஏற்றணும். நான் எப்பயுமே மூணு விளக்குகள் தான் ஏற்றுவேன். ஒன்று காமாட்சி அம்மன் விளக்கு, இன்னொன்று வெள்ளி விளக்கு, இன்னொன்று ஒரு சிறிய அகல் விளக்கு. எத்தனை விளக்குகள் வைத்தாலும் ஒரு சிறிய மண் அகல் விளக்கு கண்டிப்பாக வீட்டில் ஏற்றணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் விநாயகரை மனசில் நினச்சிட்டு விநாயகருக்கான விளக்கு ஏற்ற போகிறேன். நான் அந்த மண் விளக்கு தான் விநாயகர் விளக்காக நான் பாவிச்சு வச்சுருக்கேங்க. அதை ஏற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிருக்கேன். பெரிய காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குது பாருங்க, அதை ஏற்றிருக்கேன். அதை வந்து நான் குலதெய்வ விளக்காக நான் நினச்சி நான் அதில் ஏற்றிருக்கேங்க. நீங்கள் உங்கள் விருப்பம் போல் ஏற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சிறிய வெள்ளி விளக்கு வச்சுருக்கேன். அதை வந்து மகாலட்சுமி தாயாரை நினச்சி அதில் நெய் ஊற்றி நான் விளக்கு ஏற்றிருக்கேன். எல்லா மற்ற ரெண்டு விளக்குகள்லையும் செக்கு நல்லெண்ணெய் ஊற்றி நான் விளக்கு ஏற்றிருக்கேங்க. இதில் மட்டும் நெய் ஊற்றி நான் விளக்கு ஏற்றிருக்கேன். இப்போ நம்ம பஞ்சுத்திரி போட்டு ரெட்டை திரி திரிச்சு தான் நம்ம விளக்கு ஏற்றணும். நீங்கள் நூல் திரி பயன்படுத்துகிறதா இருந்தாலும் சிங்கிள் திரியாக போடாதீங்க. எப்பயுமே திரி வந்து ரெட்டை திரியாக ஏற்றுங்க, அப்போ தான் நல்லது. இப்போ விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கு ஏ ஏற்றிட்டு நம்ம அந்த ஊதுபத்தி பொருத்தி வச்சு தானே நம்ம விளக்கு ஏற்றிருக்கோம். இப்போ அந்த ஊதுபத்தியை ஃபஸ்ட்டு விநாயகருக்கு காமிச்சிடுங்க. விநாயகருக்கு காமிச்சிட்டு ஒரு சின்ன மந்திரத்தை சொல்லிடுங்க. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பெறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றோம் அப்படின்ற ஒரு விநாயகர் மந்திரத்தை சொல்லிட்டு விநாயகருக்கு ஊதுபத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களோட குலதெய்வத்தை மனதார நினைத்துக்கோங்க. குலதெய்வத்துக்கு அந்த ஊதுபத்தியை காமிச்சிருங்க. படமோ இல்லை விளக்கா இருந்தால் அதை காமிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த ஊதுபத்தியை அம்பாளுக்கு காமிச்சிருங்க. மகாலட்சுமி தாயாருக்கு காமிக்கிறச்ச மகாலட்சுமி தாயாருக்கே உரித்தான காயத்ரி மந்திரம் இருக்குது, அதை சொல்லி காமிங்க, ரொம்ப சிறப்பு. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமேஷ வித்மஹே விஷ்ணு பத்னேஷ தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு கோவிந்தா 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 அப்படின்னு மூணு முறை சொல்லிடுங்க.
அப்புறம் பூஜை அறையில் இருக்கிற எல்லா இறைவன் படத்திற்கும் அந்த ஊதுவத்தியை காமிச்சிருங்க.
இப்போ கீழே அமர்ந்து ஒரு கையில், வலது கையில் கொஞ்சம் உதிரி மலர்களை எடுத்து இடது கைக்கு மேலே வச்சுக்கோங்க. அதாவது சங்கல்பம் எடுக்கணும். அதாவது உங்களோட வேண்டுதலை என்னவோ அதை அம்பாளை மனசார நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இந்த உ உதிரி மலர்களை அம்பாள் பாதத்தில் சேர்த்துட்டு இப்போ நம்ம அம்பாளுக்கான அர்ச்சனை சொல்ல போகிறோம். அதை வந்து என்ன அர்ச்சனை செய்ய போகிறோம்னா, அம்பாளுக்கு உரித்தான மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லி அர்ச்சனை செய்ய போகிறோங்க. அந்த அஷ்டகத்தை வந்து நம்ம வாயால் பாடி அம்பாளை துதிக்கலாம். உங்களுக்கு அந்த அஷ்டகம் தெரியலை அப்படின்னா மொபைலில் மகாலட்சுமி அஷ்டகம் அப்படின்னு போடுங்க, அப்படியே வருங்க. அதை நம்ம ப்ளே பண்ணி விட்டுட்டு அது பாடிட்டு இருக்கும்போது நாம் மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். எப்படி அர்ச்சனை செய்யணும்னா, பாடல் முதல் வரி
நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீఠே சூரபூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமோஸ்துதேன்னு முடியும் போது கொஞ்சம் மலர்களை அம்பாள் ஃபோட்டோவில் சேர்த்துருங்க. நமஸ்தே கருடாரூடே கோலாசூரபயங்கரி சர்வபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. இப்படி நமோஸ்துதே நமோஸ்துதேன்னு முடியும் போது
அந்த உதிரி மலர்களை அம்பாளோட பாதத்தில் சேர்த்துக்கிட்டே வரணுங்க. அந்த பாடல் முடிவடைகிற போது அம்பாளுக்கு அந்த ஊதுவத்தியை காமிச்சிட்டு கோவிந்தா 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 அப்படின்னு மூணு டைம் நம்ம சொல்லிடணும். இப்போ அடுத்து வந்து இதே மாதிரி நான் வெள்ளி காயினில் அர்ச்சனை செய்ய போகிறேங்க. நீங்கள் வெள்ளி காயினில் தான் அர்ச்சனை செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரூபா காயின் அல்லது ஐந்து ரூபாய் காயின் நூற்றி எட்டு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு ரூபாயும் ஐந்து ரூபாயும் கலந்து எடுக்கக்கூடாது. ஒரு ரூபாய் எடுத்தீங்கன்னா அந்த ஒரு ரூபாய் காயின் வந்து நூற்றி எட்டு இருக்கணும். அல்லது ஐந்து ரூபாய் காயின் எடுத்தீங்கன்னா ஐந்து ரூபாய் காயின் நூற்றி எட்டு எடுக்கணும். இந்த எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த ஆடி வெள்ளி அன்று அம்பாளுக்கு, அதாவது மகாலட்சுமி தாயாருக்கு நாணயத்தால் அர்ச்சனை செய்கிறது நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை நம்மளோட வீட்டுக்கு வந்து சேர்க்குங்க.
இந்த வெள்ளிக்காயின் வந்து ஒரு புறம் கஜலட்சுமி தாயார், அதாவது மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. மறுபுறம் தாமரை மலர் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வெள்ளிக்காயின் வாங்குறதா இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு சிறிய பித்தளை தட்டு, காப்பர் தட்டு அல்லது மண் தட்டு, வெள்ளித்தட்டு இந்த தட் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சில்வர் பிளாஸ்டிக் தட்டு அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ மகாலட்சுமி தாயாருக்கான போற்றி சொல்லணும். அதாவது அஷ்டலக்ஷ்மியே போற்றிவோம் அப்படின்னு சொல்லி போற்றிவோம்னு முடியும் போது ஒரு காயினை சேர்த்துக்கோங்க. அன்னலக்ஷ்மியே போற்றிவோம், அந்த போற்றிவோம்னு முடியும் போது ஒரு காயின் சேர்த்துக்கோங்க. அபயலக்ஷ்மியே போற்றிவோம், அலங்கார லக்ஷ்மியே போற்றிவோம், அதிர்ஷ்ட லக்ஷ்மியே போற்றிவோம். இந்த மாதிரி நூற்றி எட்டு லக்ஷ்மி பெயர்கள் வருங்க. இந்த நூற்றி எட்டு லக்ஷ்மி பெயர்களையும் சொல்லிவிட்டு அந்த நூற்றி எட்டு காயினையும் அந்த தட்டில் சேர்த்துட்டு இந்த காயினை அம்பாள் படத்துக்கு அருகில் வச்சுருங்க.
இப்போ அம்பாளுக்கு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சு விட்டுருங்க. ஏற்கனவே நம்ம வச்சுருப்போம், எப்பயும் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சுருங்க.
பொட்டு வச்சுட்டு அந்த ஊதுபத்தியை அம்பாளுக்கு காமிச்சிட்டு
அம்பாளுக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் படிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரம் தமிழில் அழகாக இருக்குங்க. அதுக்கான லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து படிங்க. மரகதத மாலமலர் மொட்டுக்களை மொய்க்கின்ற பொன்னிற கருவண்டு போல் அப்படின்னு ஆரம்பிக்குங்க அந்த பாடல். அந்த பாடலை முழுவதுமாக படிங்க. கொஞ்சம் பெரியது தான், ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதை படிச்சுட்டு மங்களம் சொல்லிடுங்க அம்பாளுக்கு. அன்னை அன்னை அன்பினுக்கு மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு ஆனந்த கோடி மங்களம் அப்படின்ற மங்களத்தை பாடி முடிச்சிருங்க.
பாட்டு எல்லாம் பாடி முடிச்சதுக்கப்புறம் அம்பாளுக்கு நெய்வேத்தியம் காமிச்சிருந்தாங்க. நம்ம என்னென்ன வெத்தலை பாக்கு, பழம், சர்க்கரை பொங்கல், பாயாசம், பானகம் என்னென்ன செஞ்சு வச்சுருக்கோமோ அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணுங்க. அம்மனுக்கு தேவையான அந்த ப்ளவுஸ் பிட்டு, அந்த தாம்பூலம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே இந்த பஞ்ச பாத்திரத்தில் இருக்க தண்ணியை வந்து ஸ்பூனில் எடுத்து அதை வந்து அந்த ப அந்த தாம்பூலத்தையும் அந்த நெய்வேத்தியத்தையும் ஒரு சுற்று சுற்றிட்டு அம்பாளுக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பணம் அப்படின்ற மாதிரி இந்த தண்ணியை வந்து உங்கள் பூஜை அறையில் ஒரு மூலையில் அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி நெய்வேத்தியத்தை அம்பாளுக்கு காமிச்சிருங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் அந்த நெய்வேத்தியத்தை காமிச்சிருங்க. சக்கரை பொங்கல் வந்து இன்னொரு கிண்ணத்தில் தனியாக வச்சுக்கோங்க. அதை மற்ற தெய்வங்களுக்கு வந்து அதை வந்து நெய்வேத்தியமாக காமிச்சு விட்ருங்க. அவ்வளோதாங்க, நெய்வேத்தியம் சமர்ப்பணம் செஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அம்பாளுக்கு மிகவும் பிடித்த சாம்பிராணி தூபம் காமிக்கணுங்க. நான் ஏற்கனவே அந்த கப்பு சாம்பிராணி கங்கு போட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அதில் வந்து நல்ல நயமான நாட்டு மருந்து கடையில் நல்ல நயமான சாம்பிராணியாக வாங்கிக்கோங்க. நல்ல வாசமாக இருக்கணும். அது கூடயே கொஞ்சம் ஜவ்வாது கலந்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அதில் சேர்த்துட்டு அந்த சாம்பிராணி தூபத்தை மகாலட்சுமி தாயாருக்கு காமிச்சிருங்க. மகாலட்சுமி தாயாருக்கு காமிச்சிட்டு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு மூன்று முறை சொல்லிடுங்க.
பூஜையில் எல்லா சாமி படங்களுக்கும் அதை காமிச்சிருங்க. இப்போ இறுதியாக கற்பூர ஆராதனை காமிக்கணுங்க. கற்பூர ஆராதனை முதல்ல வந்து நாம் பிள்ளையாருக்கு தான் காமிக்கணும். பிள்ளையாருக்கு காமிக்கிறச்ச ஓம் கம் கணபதியே நமோ நமக அப்படின்னு மூணு டைம் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட குலதெய்வத்துக்கு கற்பூர ஆராதனை காமிச்சிருங்க. அப்புறம் வந்து அம்பாளுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு காமிங்க. மகாலட்சுமி தாயாருக்கு இந்த கற்பூர ஆராதனையை காமிக்கும் போது அந்த விளக்குக்கும் சேர்த்து காமிங்க. காமிக்கும் போது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம்
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு கோவிந்தா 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 அப்படின்ற பேரை மூணு முறை மகாலட்சுமி தாயார் படத்துக்கிட்ட சொல்லிடுங்க. அந்த மாதிரி சொல்கிறது அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதனால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எல்லா இறைவன் படத்திற்கும் உங்கள் பூஜையில் இருக்கிற எல்லா இறைவன் படத்திற்கும் காமிச்சிருங்க. காமிச்சிட்டு இறுதியாக ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி அப்படின்றத சொல்லி முடிச்சிருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஒரு மலரை எடுத்து இந்த கற்பூர ஆராதனையை சுற்றிட்டு அம்பாளோட பாதத்தில் சேர்த்துருங்க. இந்த கற்பூர ஆரா ஆராதனை உங்களுக்கு சமர்ப்பணம் அப்படின்ற மாதிரி சேர்த்துருங்க.
இப்போ உங்கள் கற்பூர ஆராதனையை நீங்களே கண்ணிலே ஒத்திக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவர்களுக்கும் அனைவருக்கும் கொடுங்க.
அம்பாளை காலில் விழுந்து மனதார கும்பிட்டுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. பூஜையின் இறுதியில் வந்து தாம்பூலம் கொடுக்கறது வழக்கமாக வச்சுருப்பாங்க. இப்போ வந்து நான் மூணு தாம்பூலம் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அஞ்சு, ஒன்பது, பதினொன்று அப்படின்ற வகையில் தாம்பூலம் ரெடி பண்ணிக்கலாம். எங்களால் அந்த அளவுக்குலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு சுமங்கலியாவது அழைத்து நீங்கள் தாம்பூலம் கொடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ இந்த தாம்பூலத்தில் என்னென்ன வைக்கணும், கட்டாயம் வைக்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வெற்றிலை, ஒரு பாக்கு, ஒரு வாழைப்பழம், நான்கு கண்ணாடி வளையல்கள், ஒரு தாலி சரடு, மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கிழங்கு, நெய்வேத்தியம், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்வீட்டு, வாசனை நிறைந்த மலர் கொடுப்பது சிறப்பு, மல்லி கொடுப்பது மிகவும் சிறப்பு, அப்படி இல்லைன்னா பன்னீர் ரோஸ் கொடுக்கலாம். இந்த பொருட்கள் கட்டாயம் இடம்பெற வேண்டுங்க. இதை தவிர்த்து நம்ம ப்ளவுஸ் பிட்டோ, கண்மை, சீப்பு, கண்ணாடி, நெயில் பாலிஸு, அப்புறம் மெஹந்தி கோன், இதெல்லாம் அவரவர்கள் விருப்பத்துக்கு கொடுப்பாங்க. நான் இது கூடயே ப்ளவுஸ் பிட்டையும் சேர்த்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த பொருட்களை எல்லாம் வா கொடுப்பவர்களுக்கும் பலன் வரும், வாங்குபவர்களுக்கும் நல்ல பலன் வருங்க. இப்போ அந்த வாங்குபவர்கள் வந்து நம்ம கொடுத்துருக்க பொருட்களை எல்லாத்தையுமே பயன்படுத்தணும். ப அவங்க பயன்படுத்தினால் மட்டும்தான் நமக்கு அதோட முழு பலனும் வந்து சேரும். ஸோ நீங்கள் கொடுக்குற எல்லா பொருளுமே குவாலிட்டியாக வாங்கி கொடுங்க. அந்த ப்ளவுஸ் பிட்லாம் நல்லா அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி வாங்கி கொடுங்க. கண்ணாடி வளையல்கள்லாம் உடையாமல் நல்ல ஸ்ட்ராங்கான வளையலை பார்த்து வாங்கி கொடுங்க.
இந்த தாம்பூலத்தை சுமங்கலிகளை வீட்டுக்கு அழைத்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கோயில்களுக்கு சென்று அங்கு வருகிற சுமங்கலி கூட நம்ம கொடுக்கலாங்க. இந்த பூஜையை வந்து வருகின்ற வெள்ளிக்கிழமை காலையில், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை டு ஆறுக்கு செய்யலாம். அப்படி இல்லைன்னா காலையில் வருகிற சுக்கிர ஓரை ஆறு டு ஏழு செய்யலாம். மாலை ஆறு மணிக்கு மேலே நம்ம செய்யலாங்க. அப்படி இல்லைன்னா இரவு சுக்கிர ஓரை எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தில் நம்ம பூஜை செய்யலாங்க.
இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பெண்கள் கண்டிப்பாக வந்து நல்லா தலை சீவி அலங்காரம் பண்ணிக்கணும். நெற்றி வகுடில் கண்டிப்பாக பொட்டு வச்சுக்கோங்க. கை நிறைய கண்ணாடி வளையல் போட்டுக்கோங்க. கை நிறைய போட முடியலைன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ரெண்டு கண்ணாடி வளையலாவது போட்டுக்கோங்க.
இந்த காயினெல்லாம் நம்ம மறுநாள் ஒரு பாக்ஸில் கலெக்ட் பண்ணி பூஜை அறையிலே வச்சுக்கோங்க. அடுத்து நாம் பூஜை செய்யும்போது அந்த காயினை பயன்படுத்திக்கலாங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வைத்து மன நிறைவோட உண்மையான பக்தியோட அம்பாளை வேண்டிக்கோங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் கண்டிப்பாக நிறைவேறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க, எல்லாரும் பயன்பெறட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.